பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கெர்கேசேனர் நாட்டில் வந்தபோது ரெண்டு மனிதர்கள் அசுத்த ஆவிகளால் பிடிக்கப்பட்டு பிரேத குழிகளிலிருந்து எழுந்து வந்தவர்களாய் அவரை சந்தித்தார்கள். அவர்கள் இருக்கும் வழியாய் பயத்தின் நிமித்தமாய் ஒரு மனிதர்களும் போக மாட்டார்கள். அவ்வளவாய் அவர்கள் பிரசித்தமாயிருந்தார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே இதை வாசிக்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வருமுன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள். அவர் யார் என்பதை இந்த அசுத்த ஆவிகள் அறிந்திருந்தன. அவர்தான் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கப் போகிறவர் என்பதை அவைகள் அறிந்திருந்தன. சாத்தானையும் அசுத்த ஆவிகளையும் சதாகாலத்திற்கு அவர் அவர்களை நரகத்திலே போட்டு விடுவார். பாவ மனுஷனின் முடிவும் அங்கேதான் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தை வெறுக்கிறார். ஆகவேதான் பாவத்திற்கு நிவாரணம் செய்யும்படி அவர் இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் பாவிகளை நேசித்தார். ஆகவே அவர்களை அழிக்காதபடிக்கு அவர்களுக்கு பாவ மன்னிப்பு இன்னும் ரட்சிப்பின் பாதையை உண்டாக்கினார். அதற்காக அவர் சிலுவையிலே பலியானார். இன்னும் மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழும்பினார். தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தம் தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து விட்டார். ஆகவே அவரை விசுவாசித்து நீங்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனானவர் தம் அன்பை உங்களிடத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த அன்பை விட்டு நீங்கள் எதுவரைக்கும் விலகியிருப்பீர்கள்?